பல்யனர் இன்னும் ஜாஸ்தி தகனங்கில் காமன்லா நம் மாவஹிங் குடிசி கனிங்க நம்ம அப்ப அன்கண்டினி நம்ம கேக்கா மத்தனியாக அலே நம்மூரன்னாரு காலே பிங்க கரீட்லி அந்த ஏனோ ஆகங் நோடு காலோக்கு ட்ரிங்கி அந்த கடதார நான் அவரேனா துருபி நச்சு நோட் தபேன் கிட்லி ல எஞ்சாய் ஏனவ இடத்தாடத்தி கார்டு துண்டு துண்டோ இன்னும் துண்ட்ரூ மட்டன் ನಿಮ್ಮ ಅಮ್ಮ ಏನ್ ನೋಡಕ್ ಬಂದಿರ್ತಾಳ ನೀ ಹೇಳಲಿ ಈಗೇನೋ ನಮ್ ಕೂಡ ಪಾರ್ಟಿ ಮಾಡಾಕ್ಯ ಏನ್ ಹೊಳ್ಳಿ ಬಂದಾರಿ ಸುಂಕಿಲ್ ಅಂತ ಹೇಳಿ ಬಸ್ ಹತ್ತಿಕೊಂಡ್ ನಿಮ್ ಊರಿಗೆ ಹೋಗಕ್ಕೆ ಫ್ರೆಂಡ್ಶಿಪ್ ಅಂದ್ರೆ ಇಷ್ಟ ಅಲ್ಲಿ ರೀ ನೀ ಅಲ್ಲಿ ನಾವು ಇಷ್ಟು ಪ್ರೀತಿಯಿಂದ ಕರಿಯಕತ್ತೀವಿ ಫ್ರೆಂಡ್ಶಿಪ್ ಕೊಡೋದ್ ಬೆಲೆ ಇಷ್ಟ ಅನ್ಲಿ ಕಮಾಂಡ್ ರೀ ನೀ ಹ್ಮ್ ಆತ ಆದ್ರ ಲಘು ಹೋಗ್ಬೇಕವ ಜಾಸ್ತಿ ಏನ್ ಬಾಡ ನನಗೆ ಹ್ಮ್ ಆಯ್ತಾಳ ಲಾಸ್ಟ್ ಬಸ್ಸಿಗೆ ಹೋಗಕಂತೆ ಟೈಮ್ ಬಾಳ ಆತಂದ್ರೆ ನಮ್ಮನೆ ಮನ್ಕೋ ಹ್ಮ್ ಹಿಂಗಾಯ್ತು ಹಿಂಗಾಯ್ತು ಅಂತ ಹೇಳಬಿಡಿ ಏನೋ ಒಂದು ರೀಸನ್ ಹೇಳು ಹ್ಮ್ ಸರಿ ಆಯ್ತು ಇಷ್ಟೆಲ್ಲ ಹೇಳಾಕತ್ತೀರ ಹ್ಮ್ ನನಗೆ ಗೊತ್ತಿತ್ಲೆ ನಮ್ಗೆ ಏನ್ ಈ ಪ್ರಿನ್ಸಿಪಿಗೆ ಬಾ ಬೆಲೆ ಕೊಡ್ತಾವಂತೆ ಫ್ರೆಂಡ್ ಅಂದ್ರೆ ಹಿಂಗಿರ್ಬೇಕು ನೋಡ್ಲಿ ಚೆಂಡು ಹುಷಿಯಾಗಿದೆ

ஹே இக்கி அத்தி அத்த சேக்கினாண்ட் ஹோடனும் அஷ்டமா இன் தின கண்டு குடியில் குடியுரி தூச குடா அல்ல கிரேனி எடுபாட்ல பீரி அங்கே நோடக்க மழி கத்தியதா ஆ எல்லா மார்த்தா நம்ம நாட்டக்க இன் பாத்தன இல்லேட்டோவ் இக்கி நம் தெலினா நூல்ஸ் தா ஏக்கி கத்தி பட்டன இடம் வந்த யாக்கி கேர்ஸ் கொள்ளி ஏக்கி பர்சனியாக ரொக்கவல்லா தக்கண்டு சும்ம அல்லாண்டாக இப்போ நடி உம் அஷ்ட் நடிவாத்தொன் பாழ்த்து நம்ம நின்றுத்த அல்ல குடுல்ல வாசனி பரங்கிலானு அய்யய்ய நான் ஏன்மாத்தினுத்த மாஸ்காண்ட் கமாய்ஸ்டடித்த அஸ்துவா சிஆடி ஆஃபீஸர் அேவ் சக்க மா நம்ம எல்லி வசினி நோடு அந்த குட்கோம் எல்லாே மணி அந்திளத் குத்தாள்வா நம்ம மத்த நீஹங்கேஜ் நம்ம தங்கி ஹேீனி நான் ஹிங்க பார்ட்டி ஹோட்னிட்டு அந்தினி அக்கீங்கர் நம் தங்கி கலாத்தி அஸ்ட் ஸ்டடித்து அவ் பப்பா ஃபிரெண்ட் பப்பாந்தும் அந்த நம்ம அஸ்கு அது வித்தாஸ் குத்துக்கு ஆங்கிலே நம்ம புர்சத்த இரங்கில் பார்ட்டி க்ளபு அது இது இரத்தவன் நானும் நான் சொல்லு ஓகே கேட்கிறோம் நோட் ஓது மனவல் முந்தாக கேள் நெனப்பி யாவாக குட்கண்டு ஓதன் உழித்தி கிளியக்ல இவத்தி அவ்வளோ மேமு பாட்ட ஒட்ட கேவத்தவள் ಎಕ್ಸಾಮ್ ಹತ್ತಿರ ಬಂದಂಗೆ ಬಂದಂಗೆ ಎಲಿಟು ಕುಟು ಕುಟು ಕುಟುಕು ಅನ್ನಕತ್ತೆ ಅವ್ವ ಯವ್ವ ನಾನು ಬರೀಕೀನಿ ಏನು ಏಟ್ ಆಗುತ್ತೆ ಏನೋ ಪರ್ಸೆಂಟೇಜು ಅಯ್ಯವ ಹೆದರಿಕಿನ ಬಂದು ಬಿಟ್ಟೈತಿ ಮನುಷ್ಯನ ಅರ್ಧ ಭಯಾನ ತಿನ್ನತ್ತ ಹಿಂಗೆ ಅಂದ್ಕೊಂತ ಕುಂತೆ ಅಂದ್ರೆ ಓದೋದು ಆಗಂಗಿಲ್ಲ ಏನೂ ಆಗಂಗಿಲ್ಲ ಮುಂದೆ ಏನಾಗುತ್ತೆ ಅಂತ ಚಿಂತೆ ಬಿಟ್ಟು ಮೊದ್ಲೇಕ ಆ ಓದೋದ್ರ ಕಡೆ ಲಕ್ಷ ಕೊಡು ಯವ್ವ ನನ್ನ ಮಗಳು ಇನ್ನೊಬ್ಬರು ಹೊಲ್ದಲ್ಲಿ ಯವ್ವ ಹೊತ್ತು ಇಷ್ಟು ಆತು ಪೋನ್ ಹಚ್ಚಿದ್ರೆ ಫೋನ್ ತೆಗೆಯೋ ಒಳ್ಳೊ ಏನಾತ ಏನು ಮೊನ್ನೆ ಗುರು ನಮ್ಮ ಅಣ್ಣನ ಮಗ ಇದ್ದ ನೆಡೀತು ಇವತ್ತು ಒಬ್ಬಕ್ಕೆ ಬರೀ ಒಂದು ಫೋನ್ ಹಚ್ಚಿ ಯವ್ವ ಹಿಂಗ ಹಿಂಗಿಂಗ್ ಹೇಳಾಕಿ ಕೆಟ್ಟಿದ್ಯಾಕಿಗೆ ಯಾಕ ಯಾಕೋ ಇನ್ನು ಇಷ್ಟೇನೋ ಬಂದಂಗಿಲ್ಲ ಹೋದಂಗಿಲ್ಲ ಅವ್ರ ನೀ ಏನು ಮಾಡ್ತಿ ನಿನ್ ಕೆಲ್ಸ ಐಟೈತ ಆಟ್ ಮಾಡ ಮೊನ್ನೆ ಗತಿ ಎಣ್ಣೆ ಪಾರ್ಟಿ ಹೋಗಿರ್ಬೇಕು ಪರವಕ್ಕ ನೀನು ಫಾಲ್ತು ಮಾತಾಡಕ್ ಚಲೋ ಮಡಿಗೆನಾ ಬಿಟ್ಟು ಓದ್ಕೊಂಡ್ ಮಾಡ ಓದು ಮುಂದಾಗ ಆ ಪಾಲ್ತು ಮಾತಾಡಬಾರ್ದು அதுக்க வி போன்ச்சு என்னோட இஷ்டுத்தேன் செந்தவ ஊரானக்கே அதே என்ன நீதோரே ஏனோ அதுங்கில் எங்கட்ரீ ஆக்கி கூடாக்கி ஃபிரெண்ட்ஸ் அது நான் அக்காத்தி அல்லா ஓதுனே அல்ல மணி மக்கள் குதாக்கத்த பாரவர நோட் கலிபில்லை குத் ஓதில் கூட குத்த நன் மகளும் என்ன தினார் சரி ஏனா ஆஹ் ஃபிரெண்ட்ஸ் ஏனா பா அந்த அதுக்குள நீன்னொரு நோட்ரி நான் ஏன் கிணறல்ல அனுபவஸ்தி முந்த கொட்டி இல்லீங்க ஓத்கொடங்கில் அதுக்காத்திர கூட ஓதேத்தி ஒரே இல்ல மத்திய ஓதவி அதே நானும் சரி நோட்ரே நானும் ஓய் அவன் பக்கீலி அவன மி அட்ட தகந்தி மக்கள் ஓதாக்கத்தவ அந்த சூக்ஸ் பங்கி தாயி முந்த் குத் ஜீன் தெளித்தா மக்கள்க்கோட மணி ஓதி தெளிங்கில் அந்த நம்ம கழிச்சிடுத நம்ம அப்பா தினா குடது வந்து நான் நம் தங்கி நான் என்ன என்ன அதோடத்தை நினி நம்மப்பா ஜூளி தகந்தூன அேன் ஏன்ி நான்தனா இல்ல ஊரிகாலை மட்டும் இவ்வமக்கள் ஓத்கொந்தவ ஆஹ் ஆகி பாட்டி கேட்டி அந்த அட் ஆடக்கத்த